ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. நடிகர் கார்த்தி அவர்கள் கடந்த கால நினைவுகளை நினைவு கூர்ந்திருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து தருதலை சினிமாவுக்கு வந்துருச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி நான் சினிமாவுக்கு ஆரம்ப கட்டத்தில் நான் ரொம்ப கேலியும் கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டு இருக்கிறேங்கிறது முக்கியமான விஷயம்னே சொல்லலாம். நான் படிக்கும்போது ஒரு சராசரி மாணவனாக தான் இருந்தேன். சராசரிக்கு மேலே நான் எப்போ வந்தேன் அப்படின்னா வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் எப்போ செய்ய ஆரம்பிச்சேனோ அப்போ நான் சராசரி மாணவனுக்கு மேலே ஒரு பெட்டராக நான் ஃபீல் பண்ணினேன். காரணம் என்ன அப்படின்னா வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் தைரியமாக தேடி போனேன் அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். அமெரிக்காவில் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ படிப்பை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வரும்போது அமெரிக்காவிலேயே வேலை செய்கிறத விட்டுட்டு தருதலை இந்தியா வந்துருச்சு பாரு, வேலை செய்யாமல் பேருக்கு சினிமாங்கிற பேரில் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் நான் எந்த இதையும் மனசில் நான் கேட்டுக்காமல் நினச்சிக்காம காதில் வாங்கிக்காமல் எனக்கு பிடிச்ச விஷயமான சினிமாவை நான் தொடர்ந்து செஞ்சேன். கலை அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை சார்ந்த விஷயங்களை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிறேன். இப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னுடைய நல்ல ஒரு புகழ்ச்சியும் நல்ல உயரத்தில் நல்ல மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். நாம் யார் என்ன சொன்னாலும் அதில் காதில் வாங்கிக்காமல் நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி நகரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நடிகர் கார்த்தி அவர்கள் தன்னுடைய கடந்த கால நினைவுகளை பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா பாபா.